அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வாகை மரத்தின் பூ. நிறைய பேர் வாகை மரத்தோட பூவையும் தூங்குமூஞ்சி மரத்தோட பூவையும் வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. தூங்குமூஞ்சி மரத்தோட பூ வந்து ரெட் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இளம் மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ இது பாருங்கள், இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ரெண்டு பூவுமே. ஆனால் அந்த பூவில் இருக்கக்கூடிய வாசனையும் இந்த பூவில் இருக்கக்கூடிய வாசனையும் வந்துட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வாகை மரத்தினுடைய பூ வந்து உங்களை அப்படியே மயக்கிற மாதிரி ஒரு வாசனையோடு இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பேக்ரவுண்டில் வந்து ஒரு நல்ல சாங் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த சாங்குக்கு சொந்தக்காரர் வந்து அங்கே இருக்கார் பாருங்கள், அவர் தான் அப்படியே வயலில் வந்து பாட்டு கேட்டுகிட்டே அறுவடை பண்ணிகிட்டு இருக்கார். நல்லா இருக்குங்களா? தஞ்சாவூர் ஏரியா, சோழபுரம் நல்லா இருக்குது ஏரியா. மானம்பாடியாம் பக்கத்தில் வந்து நம்ம நண்பர்கள்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ரைட், ஓகே நண்பர்களே, நன்றி.